Pooja Malhotra, இந்த பேர் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். நல்ல புள்ள, ஆனால் இப்போ இருக்கிறது உள்ள. அவங்க மேலே வச்சிருந்த அந்த குற்றச்சாட்டு என்ன, முதல்ல யாருன்றதை சொல்லிடுவோம். விளாகர், ட்ராவல் விளாகர். பாகிஸ்தானுக்கு போக போனவன், போக பிளான் பண்ணவன் எல்லாரும் இந்நேரத்துக்கு பக்கு பக்கம்னு உட்காந்துருப்பாங்க. இல்லை, எந்நேரமும் என்ஐஏ தேடி வரலாம். ஆனால் இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பூஜா மல்ஹோத்ரா விட்டுருங்க, இங்கே மதன் கௌரியையும் ஏ டூ டியையும் அவசியம் வந்து என்ஐஏ என்கொயரி பண்ணணும்னு ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டு எல்லாரும் வைக்கிறாங்க. இல்லை, உண்மையிலேயே யூடியூபர் அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமானவன் நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு உண்மையை சொல்லவா, யூடியூபருக்கு ஒரு இளவும் தெரியாது. சத்தியமாக என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்களுக்கு உண்மையில் அவங்க ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க சார். அவங்களுக்கும் ஒரிஜினலாக என்ன நடக்குது அப்படின்றதுக்கு அவங்க ஒரு டேட்டாஸ் இருக்குல்ல, அந்த டேட்டாஸை இவங்க ஒரு தாட் ப்ராசஸ் போடுவாங்க, உள்ளே கலெக்ட் பண்ணிப்பாங்க. கலெக்ட் பண்ணிட்டு அந்த தாட் ப்ராசஸ் பண்ணிட்டு ஒரு அவுட்புட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற அவுட் கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் யூடியூப்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி இருக்க இன்ஃபர்மேட்டிவ் யூடியூபர்ஸை சொல்லலை, இந்த மாதிரி சோஸ் சொசைட்டியோட ரொம்ப கனெக்டில் இருக்காங்க இல்லை, இந்த சோசியல் இது, இந்த நா நாட்டு நடப்பு, அவங்கள எல்லாருமே ஒரு சோசியக்காரன் மாதிரி தான். உண்மையில அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை சார். ஒரு யூடியூபரு டெரரிஸ்டாக இருக்க முடியாது, ஆனால் ஒரு டெரரிஸ்ட்டு யூடியூபர்ன்ற போர்வையில் இருக்கலாம். இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க அந்த பிரச்சனை எங்கே சிக்குச்சு அப்படின்னா, அதுக்கு பாகிஸ்தான் இது ட்ராவல் எல்லா ஊரும் போயிட்டு வருதுல்ல ட்ராவல், அந்த ட்ராவல் பாகிஸ்தானுக்கு ரெண்டு ட்ரிப் அடிச்சிருக்கு. இருபத்தி மூணில் ஒன்று, இருபத்தி நாலில் ஒன்றுன்னு நினைக்கிறேன், இல்லை இருபத்தஞ்சு, ரெண்டு ட்ரிப்பு மொத்தம். ரெண்டுமே ஸ்பான்சர்டு ட்ரிப்புன்றாங்க. அதான் அந்த பொண்ணுக்கு பைசா செலவு இல்லாமல் பாகிஸ்தான் போயிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்டு ஏறுறதுலேருந்து மறுபடியும் கொண்டாந்து ஆட்டோவில் வீட்டில் இறங்குற வரைக்கும் அத்தனையும் ஃப்ரீ. சாப்பாடு, போக்குவரத்து, தங்குறது அத்தனையும் ஃப்ரீ. எப்படி இது பாசிபிள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறப்ப தான் இப்போ ஒரு ஆள் இந்த பாகிஸ்தானை இதுலேருந்து வந்து நம்மளை உளவு பார்க்குறான்னு சொல்லி ஒருத்தனை வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க, பாகிஸ்தானுக்கு திருப்பி அமிச்சிட்டாங்க டேனிஷ். அவன் கூட இந்த பொண்ணு போன வருஷம் இப்தார் நிகழ்ச்சியில் கலந்துருக்கு. பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ளே இருக்க அந்த பாகிஸ்தான் எம்பசிக்குள்ளே இப்தார் நிகழ்ச்சி, எங்கேயோ வெளிநாடு வெளிநாடு அதெல்லாம் கிடையாது, இந்தியாவுக்கு உள்ள. அதுக்கு பல பேருக்கு அழைப்பு போயிருக்கும், பாகிஸ்தான் எம்பசிலேருந்து பல பேருக்கு அழைப்பு போயிருக்கும். அதில் இதுவும் ஒன்று. இது அங்கே போயிட்டு விளாக் எடுத்து போட்டிருக்கு, இந்த மாதிரி இப்தாருக்காக நான் வந்திருக்கேன். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு போகிறப்போ அங்கேயும் விளாக் எடுத்து போட்டிருக்கு. என்னென்னு போட்டிருக்குன்னா, பாகிஸ்தான் ஒரு நல்ல கண்ட்ரி, விளாக் பண்ணுற எல்லாரையுமே பாருங்கள், எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரை ஒரு மோசமான ஊர், மட்டமான ஊர், அங்கே இருக்கிறவங்க பூரா திருட்டு பயலுக, தீவிரவாதி அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த ஊரை பற்றி நல்லது ஆயிரம் கெட்டது இருக்கும், ஆனால் அதை பற்றி எவனும் வாயே திறக்க மாட்டான். நல்லதை பற்றி மட்டும்தான் பேசுவான். எப்படி இருக்கணும், எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும், எங்கெல்லாம் இருக்கணும். அதுலேயும் பாகிஸ்தான் மாதிரி கண்ட்ரிக்கு போகிறப்ப நம்மளே பல விளாக், நம்ம ஊரில் நம்ம இந்த ட்ரக்கிங்கெல்லாம் அந்த தமிழ் ட்ரக்கராக அவரெல்லாம் நிறையா போயிருக்காப்புல, அதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவர் அங்கே நடந்ததை எல்லாத்தையும் சொல்லியிருக்காப்புல. அவர் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லணும் வைங்களேன், என்னை துப்பாக்கியெல்லாம் வச்சு மிரட்டினாங்க, என்னையெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே அந்த மாதிரியான சம்பவங்கள் ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் ஹை கமிஷனோட நேரடியாக தொடர்பில் இருந்திருக்காங்க, நேரடி தொடர்பு. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கவனிப்பெல்லாம் வந்து பாகிஸ்தானில் நடந்திருக்கு. அது இல்லாமல் இந்த அம்மா போன பல ஊர்களுக்கு இவங்க ஸ்பான்சருன்றாங்க. ஆக்சுவலி அதுதான் என்ன பிரச்சனைனா, இந்த வாட்ஸ்அப்பு, ஸ்னாப்சாட்டு, இந்த எல்லா டெக்னாலஜியை வச்சு என்கிரிப்டட் மெசேஜ் நிறையா வந்து அந்த அம்மா வந்து பண்ணிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க மெசேஜ் அப்படின்ற மாதிரி அது மேலே ஒரு அக்யூஸ்ட். இப்போ சீக்ரெட் இன்ஃபர்மேஷன், அதாவது ரொம்ப சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை வந்து அந்த அம்மா பாஸ் பண்ணிட்டாங்கன்னா கூடிய சீக்கிரம் எல்லா வீட்டுக்கும், யூடியூபர் எல்லார் வீட்டுக்கும் ஒரு அதிரடி சோதனை நடத்தலாம். ஆனால் அவங்க அக்கௌண்ட்டில் அந்த டிரான்சாக்ஷன்ஸு அந்த இதெல்லாம் வந்து இன்னும் வந்து எதுவும் வந்து எங்களுக்கு சரியானபடி மேட்சிங் ஆகலை. பட் நாங்கள் கிராஸ் செக்கிங் பண்ணிட்டு ஏதாச்சும் அமௌண்ட்டெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கா, இல்லை இவங்க எப்படி தொடர்பில் இருக்காங்க அதெல்லாம் சொல்கிறேன்னு இருக்கான். இப்போ தேவை சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன். சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்னா என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன்றது இல்லை. சும்மா ரோட்டில் போகிறப்ப விளாகர் எல்லா எல்லா இடத்துக்கும் போவாங்க, எல்லாரையும் பார்ப்பாங்க, பார்க்குற கண்டதையும் வீடியோ எடுத்து போடுவாங்க. ஆனால் இப்போ அந்த பிள்ளை என்ன ரேஞ்சுக்கு போயிட்டாங்கன்னா, அது பாகிஸ்தான் அந்த டேனிஷ் ஒருத்தர் இருக்கலாம், அவங்க கூட வந்து எல்லை மீறிய உறவு அப்படின்ற மாதிரி எல்லாரும் கட்டுறாங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்ல, எல்லை மீறிய உறவு எவன் கேட்க போகிறான், அந்த பொண்ணு வந்து கேட்க போதா என்ன? அப்படியே இருந்தாலும் பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் நம்ம உள்ளே போக முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அது இந்தியாவுக்கு ஏதாச்சும் இன்னும் எதுவும் ப்ரூவ் ஆகலை, ஒருவேளை அப்படி ஏதாச்சும் ஸ்பை வேலை. ஆனால் அந்த ஸ்பையில் என்ன இன்ஃபர்மேஷன், ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன். ஏன்னா அவங்க வந்து இன்டெலிஜென்ஸ்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு டாப் சீக்ரெட் லெவலில் இருக்க, ஏன்னா அவங்களுக்குலாம் தான் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து ஏதாச்சும் ஆளுங்க யாராச்சும் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா அவங்க யார்? ஜென்ரல் இன்ஃபர்மேஷனாக சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனா? இல்லை அது தெரியலை சார். பட் இவங்க ஆக்சுவலி இதுக்கு முழு காரணம் அவங்க போட்ட அந்த ஒரு பிளாக், அவங்க மறைச்சி போடல. நல்லா தெரிஞ்சது சார், உளவு பார்க்க அனுப்புறது, வேவு பார்க்க அனுப்புறது, இதெல்லாம் வந்து இவ்வளோ ஓப்பனாக உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு தெரியாமல் அவங்க ஒரு அசட்டாக செயல்பட்டுருக்கலாம். ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இந்த மயக்கிறதும் பாங்கல்ல, பணம் காசு கொடுத்து மயக்கிறது, அப்புறம் ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து மயக்கிறது, அந்த மாதிரி தெரியாமல் பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதில் எல்லாம் யாரும் எதுவும் ஐயோ பாவம்லாம் கேட்க மாட்டா.
அவங்களும் தீவிரவாதி தான். அவங்களுக்கு தெரியாமல் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாலும். ஆனால் இப்போ எந்த விதமான ஒரு கன்ஃபர்மேஷனும் இல்லை, எல்லாமே இன்ஃபர்மேஷன் தான். அதான் அந்த போட்ட வீடியோனாலும் ஒரு வேளை ஏதாவது தொடர்பு இருக்குமோ. அதே மாதிரி அவங்க வந்து சேட்ஸ் எல்லாம் நிறையா பண்ணியிருக்கான்றாங்க. ஆப்வியஸ்லி பண்ணியிருப்பாங்க. போகிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸு பிடிச்சிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸை பிடிச்ச இடத்துல பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கத்தான் செய்யும். ஆனால் என்ன மாதிரியான சேட்ஸு, எப்படி அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு உண்மையிலே உளவு வேலை பார்த்தாங்களா, என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணாங்க. அவங்க அப்பா அப்படியே இல்லைங்கன்றாப்புல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் முழு ஒத்துழைப்பு தர்றோம். ஏன்னா இது பயங்கரமான ஒரு இது சார், சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல திடீர்னு இவங்க. ஆனால் இவங்க போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதுக்கப்புறம் ரெண்டு தடவை போயிட்டு வந்திருக்காங்க, இடையில காஷ்மீருக்கெல்லாம் கூட போயிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியும் இருக்குது சுச்சுவேஷன்ஸ். ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியலை, ஒரு சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணுற அளவுக்கு இல்லை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம வீக்காக இருக்கோமா, இல்லை எந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வருது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நடக்காமல் தடுக்கிறதுக்காகத்தான் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க ஒரு கேள்வி நமக்கு அங்கே தெரியலப்பா. சாதாரண ஒரு வெறும் மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் சார், வெறும் மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் இப்போ தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுருக்காங்க. கூடுமான வரைக்கும் அது சொல்கிற இன்ஃபர்மேஷன் படி தான் என்ன நடந்திருக்கு உண்மையிலேயே. அதுக்கு பர்சனலாக இன்ஃபர்மேஷனாக இல்லை பணத்துக்காக நாட்டை காட்டி கொடுத்த அந்த இன்ஃபர்மேஷனா, பர்சனல் இன்ஃபர்மேஷனாக பிரச்சனை இல்லை. ஒரு வேளை இந்த சொகுசுக்காக இந்த ஒரு ஆடம்பரத்துக்காக அது செட்டில் ஆகணுன்றதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்த்துருந்தா, ஒரு வேளை அவங்க சொல்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பார்த்துருந்தா கண்டிப்பாக அதை எவனும் விட மாட்டாங்க, அதை எவனும் ஒத்துக்கவே மாட்டான். அதே நேரத்தில் அந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணது வேறு யாராச்சும் ஒரு பவர்ஃபுல் ஆளாக தான் இருக்கணும். அவர் யார், அங்கேயும் இங்கேயும் இந்த கேப்பெல்லாம் எப்படி ஃபில் ஆச்சு, இதையும் சேர்த்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் எல்லாரும் கொஞ்சம் உஷாராக இருங்க.